இளையார் ஆத்திசூடி. பாரதிதாசன். ஒற்றுமை வெல்லும். கல்வி கற்கண்டு. எதையும் ஊன்றிப்பார். மற்றவருக்கு உதவி செய். சமமே அனைவரும். வண்டியைப் பார்த்து நட. தைப்பொங்கல் இனிது. பூச்செடி வளர்த்திடு. வியர்க்க விளையாடு. வெல்லத் தமிழ் பயில். வந்த பாதை. பொம்மை. அம்மா தந்த பொம்மை. அழகழகு பொம்மை. தலையை ஆட்டும் பொம்மை. தஞ்சாவூரு பொம்மை. தாளம் தட்டும் பொம்மை. தாவி ஓடும் பொம்மை. நான் விரும்பும் பொம்மை. நல்ல கரடி பொம்மை. வண்ணமிட்ட எழுத்துக்களை எடுத்து எழுதுவோம். பெட்டியில் எடுத்து எழுதுக. சொல்லிப் பார்ப்போம். குழுவை உருவாக்குவோம். படத்தில் உள்ள எழுத்துக்களை குழுவாக்குக. க மட்டும் குழுவாக்குக. ப மட்டும் தேடி குழுவாக்குக. ம மட்டும் தேடி குழுவாக்குக. சொல்லோவியம். கண்டுபிடிப்பேன், எழுதி முடிப்பேன். படத்தில் உள்ள ஓவியத்தை பார்த்து அதன் பெயர்களை தேடி பெட்டியில் எழுதுக. படத்தில் வேறு வேறு ஓவியங்களை கண்டுபிடித்து எழுதுக. படிப்போம். சொல்லக் கேட்டு எழுதுவோம். நெடி, நொடி, செல், சொல், பெய், பொய், மெட்டு, மொட்டு, தென்னை, தொன்னை, தேள், தோல், சேறு, சோறு, தேடு, தோடு, கேள், கோல், சேலை, சோலை. கதை படிப்போம். அமுதா. அமுதா வண்ணத்தாள்களை எடுத்தாள். கத்தரிக்கோலால் வெட்டினாள். சூரியகாந்தியை உருவாக்கினாள். அட, இது என்ன? அவளது சூரியகாந்தி மேல் வண்ணத்துப் பூச்சி. அமுதா மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தாள். பூ உருவாக்கலாம். வட்ட வடிவில் வண்ணத்தாளை வெட்டவும். சிறு சிறு பகுதிகளாக மடித்து சூரியகாந்தியை உருவாக்கவும். தமிழ் எழுத்துக்கள். அட்டவணையின் முதல் வரிசையில் அ முதல் வரை, கீழ் வரிசையில் க, க முதல் ந வரை. இக் கூட்டல் ஆ கா. இதேபோல் அனைத்தையும் இணைத்து பயிற்சி செய்யவும்.